அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் K.Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி தமிழ் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொளியில் தொடர்ச்சியாக இன்றைய காணொளியில் காற்றை பாதுகாக்கும் காரணிகள், பாதுகாக்க மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து விரிவாக காணலாம். காற்றை காப்பாற்றுதல் எனும் காரணிகள் என்னும் நோக்கும்போது முதலாவதாக வலிமையான சுற்றுச்சூழல் விதிகளை நாம் பின்பற்ற வேண்டும். மாசுபாட்டை குறைக்கும் விதிகள் மற்றும் சட்டங்களை உருவாக்கி அதனை பயன்படுத்தும் போது காற்றின் மாசுபாடானது குறைக்கப்படுவதை நம்மால் காண முடியும். அடுத்த கட்ட நிகழ்வாக சுத்தமாக்கும் தொழில்நுட்பங்கள் என்பதில் தொழில்துறை, போக்குவரத்து மற்றும் வீட்டுப் பொருட்களில் மாசுபாடு குறைப்பதற்கான பல்வேறு சுத்தமாக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது தொழில்நுட்பங்கள் வழி ஏற்படும் பாதிப்பினை குறைக்கலாம். வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகளில் கழிவுகள் வடிகட்டி வெளியேற்றப்படுவதன் மூலம் காற்றின் மாசுபாடானது தவிர்க்கப்படுவதை நம்மால் அறிய முடியும். அதற்கு அடுத்தபடியாக எரிபொருள் வாகனங்களை அதிகமாக பயன்படுத்துவதன் வழி காற்றானது மாசுபாடு அடைகிறது. இந்நிலையில் புதுமை மற்றும் சுத்தமான எரிபொருட்களை கொண்ட வாகனங்களை பயன்படுத்துவதன் மூலம் காற்றின் மாசுபாடானது தவிர்க்கப்படுவதை காணலாம். நச்சு கலந்த எரிபொருட்களை அதிகமாக பயன்படுத்துவதன் வழியாக காற்றானது மாசுபாடு அடைகிறது. அதனை தவிர்க்கும் பொருட்டு மின்னணு வாகனங்களை பயன்படுத்துவதன் மூலம் காற்றின் மாசுபாடானது தவிர்க்கப்படுவதை உணர முடியும். இதற்கு அடுத்த நிலையில் மரங்கள் அதிகமாக நட்டு பாதுகாப்பதன் மூலம் காற்றின் மாசுபாடானது குறைக்கப்படும். ஏனெனில் மரங்களின் மூலம் சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கப்படுவதுடன் உயிர்களின் வாழ்வதற்கு தேவையான அனைத்து ஆதாரங்களும் பூமியில் கிடைக்கப்படும். ஆகவே மரங்களை பாதுகாப்பதன் மூலம் காற்றின் மாசுபாடு குறைக்கப்படுவதை உணரலாம். மேலும் இதனுடன் காடுகளை பாதுகாத்தலும் காற்று மாசுபாட்டை தவிர்ப்பதற்கான ஒரு உத்திமுறையாகும். பெரிய பெரிய நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் காற்று மாசுபாட்டை குறைப்பதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும். அவ்வாறு கையாளும் போது காற்றின் மாசுபாடானது குறைக்கப்படும். மேலும் பிளாஸ்டிக் உபயோகிப்பதை குறைக்க வேண்டும். ஏனெனில் பிளாஸ்டிக் கழிவுகள் காற்று மாசுபாட்டிற்கு முக்கிய காரணியாக விளங்குகின்றன. அதிலிருந்து வெளிவரும் கழிவுப் பொருட்களானது காற்றை மாசுபாடு அடைய செய்வதுடன் மண்ணின் தன்மையையும் கெடுத்து விடுவதால் உயிர்கள் மற்றும் மரங்கள் மற்றும் தாவரங்கள் வளர்வதற்கு ஆதாரமாக இல்லாமல் போய்விடுகிறது. ஆகவே காற்றினை பாதுகாக்கும் பொருட்டு பிளாஸ்டிக் பொருட்களை உபயோகப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைப்பதன் மூலம் மண்ணின் தரமானது பாதிக்கப்படாமல் இருப்பதுடன் மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்தப்படும் பொருட்களால் மண்ணிற்கும் மக்கள் நலத்திற்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கும். ஆகவே சிறந்த பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவது காற்று மாசுபாட்டை தவிர்ப்பதற்கான ஒரு காரணியாக விளங்குகிறது. தொழில்நுட்பம் மற்றும் வளர்ச்சியடைந்த போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்துவதன் மூலம் காற்றின் மாசுபாடானது குறைக்கப்படுவதை நம்மால் காண முடியும். விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். பொதுமக்களுக்கு சுற்றுச்சூழல் மற்றும் காற்று மாசுபாட்டை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் காற்றின் மாசுபாடு அடைவதை தவிர்க்க முடியும். ஏனெனில் விழிப்புணர்வு சார்ந்த பதாகைகள், அதை சார்ந்த அதை விழிப்புணர்வு நாடகங்களை மக்கள் முன்னிலையில் நடித்து காட்டுவதன் மூலம் காற்றின் முக்கியத்துவம் குறித்து மக்கள் உணர்ந்து கொள்வர். அதன் வழி காற்று மாசுபாட்டை தவிர்ப்பதற்கான ஒரு காரணியாக அதனை கருத்தில் கொள்ளலாம். விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் அதனை பின்பற்றுவதற்கான வழிமுறைகளையும் நாம் அமைத்து தர வேண்டும். அரசாங்கம் அதற்கான ஒவ்வொரு நடைமுறையையும் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டியது அதன் கடமையாக, தலையாய கடமையாக விளங்குகிறது. ஆகவே மக்கள் பயன்படுத்துவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் அரசு கவனமுடன் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதன் மூலம் காற்றின் மாசுபாட்டை குறைக்க முடியும். இதன் மூலம் காற்றின் இவ்வாறு பின்பற்றுவதன் மூலம் காற்று மாசுபாடு குறைவதுடன் சுத்தமான காற்று அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வாய்ப்பாக அமைகிறது. ஆகவே அதனுடன் மாசுபாட்டு கண்காணிப்பு மையங்களை ஏற்படுத்தி ஒவ்வொரு அதிகாரியும் காற்று மாசுபடுவதற்கான காரணங்களை குறைப்பதற்கான வழிமுறைகளையும் நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அவ்வப்போது காற்று எந்த அளவிற்கு மாசுபட்டுள்ளது என்பதை கண்டறிந்து அதனை தடுக்கும் வழிமுறைகளை மக்களுக்கு கற்றுத்தர வேண்டும். மேற்கூறிய நடவடிக்கைகளின் மூலம் காற்றின் தரத்தை பாதுகாத்து சுற்றுச்சூழலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும்.